சிம்மம் பேரை சொன்னாலே சும்மா அதிருது இல்லை, அது உண்மை, பொய் இல்லை. சிம்மத்துல பிறக்கிறதுக்கு கண்டிப்பா நீங்க பூர்வ புண்ணியம் பண்ணிருக்கணும். காரணம், ஆன்சைட்டாவது வெளிநாட்டுல போய் படிக்கணும், கல்யாணம் பண்ணிக்கணும், தங்கணும், அங்க வேலை பார்க்கணும், தொழில் பண்ணணும், எல்லாமே சாத்தியம் இந்த ஐம்பது நாள்ல. பரிகாரம்னு எடுத்தோம்னா நீங்க செய்ய வேண்டியது ஒண்ணுதான். குரு பகவானுடைய வீடு வாசல் வாங்கணும், எனக்கு வண்டி வாங்கணும், வாகனம் வாங்கணும், உங்களுக்கு அதெல்லாம் நடக்கும். எப்பேற்பட்ட கடனை நீங்க வாங்கியிருந்தாலும் அந்த பொருளாதார நிலைமையில உங்களுக்கு மிகப்பெரிய மாற்றங்களை இந்த ஐம்பது நாளைக்குள்ள மாத்துவார், மாத்தி தருவார். உங்களுக்கு ராஜயோகம் அக்டோபர் எயிட்டீன்ல இருந்து டிசம்பர் தேர்டுக்குள்ள வர்றது நிச்சயம்தான். சிம்மம் கண்டிப்பா இந்த ஐம்பது நாள்ல நீங்க தான் ராஜான்னு உணர்வீங்க. அந்த மாதிரி சம்பவங்கள் நடக்கும். வக்ரதுண்ட மகாகாய சூரிய கோடி சமப்பிரபக அவிக்னம் குருமே தேவ சர்வகாரியேஷு சர்வதா. தென்னாட்டுடைய சிவனே போற்றி, என் நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. அன்பர்களே, நண்பர்களே, இந்த புத்தம் புதிய வீடியோவில் உங்கள் அத்துணை பேரையும் சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி கொள்கிறேன். இன்னைக்கு நம்ம பார்க்க போறது குரு பகவானுடைய அதிசார பயிற்சி பலன்கள் ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சுல சிம்ம ராசி. போடுறா சக்கனா சிம்மம் பேரை சொன்னாலே சும்மா அதிருது இல்ல, அது உண்மை, பொய் இல்லை. சிம்மத்துல பிறக்கிறதுக்கு கண்டிப்பா நீங்க பூர்வ புண்ணியம் பண்ணிருக்கணும். காரணம், சிம்மமே காலபுருஷனுடைய ஐந்தாம் வீடு, பூர்வ புண்ணிய ஸ்தானம். சிம்மம் மகம் பூரம் உத்திரம் மூன்று நட்சத்திரங்கள். கேது சுக்கிரன் சூரியன். சூரியனுடைய வீட்டுல கேது சுக்கிரன் சூரியனுடைய நட்சத்திரங்கள். சிம்மம் அசைக்க முடியாத தன்னம்பிக்கை, சிம்மம் அறிவாற்றல், சிம்மம் யாருமே செய்ய முடியாது இவங்க செய்து முடிப்பாங்க. சிம்மம் பயம் தெரியாது, சிம்மம் பாசத்திற்கு கட்டுப்பட்டவர்கள், சிம்மம் உண்மையான காதல், உண்மையான அன்பு, உண்மையான பாசம். சிம்மம் சிம்மம் நடந்தால் சிலிர்க்கும், நன்மையே நடக்கும். குரு பகவானுடைய அதிசார பயிற்சி பலன்கள் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து. சரியா அக்டோபர் எயிட்டீன்ல இருந்து டிசம்பர் த்ரீக்குள்ள குரு பகவான் மிதுனத்திலிருந்து கடகத்துக்கு பெயர்றார். அதிசார பயிற்சி. இந்த ஐம்பது நாள் குரு பகவான் சிம்ம ராசிக்கு என்ன செய்வார், அதை பத்தி பார்க்கலாம் வாங்க. சிம்மம் யார் எதை கேட்டாலும் கொஞ்சம் கூட யோசிக்காம தர்மம் செய்யக்கூடிய அந்த ஆத்மா சிம்மம். எதுக்கும் கவலைப்படுறதில்ல, நல்லா வாழ்ந்தாலும் கவலைப்படுறதில்ல, கீழே போனாலும் கவலைப்படுறதில்ல, எல்லாம் என்ன வேணா ஆயிட்டு போகுது, நான் அப்படிதான் இருப்பேன், என்னுடைய கொள்கையில நான் அப்படிதான் இருப்பேன், நான் விட மாட்டேன் அப்படின்னு சொல்றது சிம்மம்.
ஒருத்தரை பிடிக்கலைன்னா உச்சக்கட்டத்துக்கு வெறுக்கிறதும் சிம்மம் தான். ஒருத்தருக்கு பிடிச்சிருக்குன்னா உச்சக்கட்டத்துக்கு அவங்கள அன்பு காமிக்கிறதும் சிம்மம் தான். சில சமயங்கள் அது ஒரே நபராக கூட இருக்கலாம். சிம்மம் குரு பகவான் இப்ப வரைக்கும் லாபஸ்தானத்துல மிதுன ராசியிலிருந்து பன்னெண்டுங்கிற விரயஸ்தானத்துக்கு வரார். குரு பகவான் எப்பவுமே இருக்கிற இடத்தை விட அவர் பார்க்கின்ற பார்வைக்கு தான் பலம் அதிகம். குரு பகவானுடைய அதிசார பயிற்சி பன்னெண்டாம் வீட்டுல சிம்மத்துக்கு வருது. என்னதான் அது பன்னெண்டாம் வீடு இறைய விரயஸ்தானம்னு இருந்தாலும் அது சந்திரனுடைய வீடு. சூரிய சந்திரன் எப்பவுமே நட்பு கிரகங்களே. சந்திரன் யாரையுமே விரோதியாக பாவிப்பது இல்லை. அப்ப விரயஸ்தானமாக இருந்தாலும் குரு அங்க வர்றதுனால கணவன் மனைவி இடையே அதிசார பயிற்சிங்கிறதுனால தாம்பத்திய உறவுகளில் மிகப்பெரிய அளவுல முன்னேற்றங்கள் இருக்கும். அண்டர்ஸ்டாண்டிங்னு சொல்லுவாங்க, புரிதல்னு சொல்லுவாங்க. இவங்க மாதிரி ஒரு அடிச்சுக்க முடியாது அப்படிங்கிற கணவன் மனைவிகள கூட இப்ப சிம்மத்துல இருக்காங்க கணவனோ மனைவி அப்படின்னா பொண்டாட்டியுடைய புருஷனுடைய மறுபடி ஒத்துமையா வாழக்கூடிய நிலைமைகள் ஏற்படும். இந்த அதிசார பயிற்சி சாதாரண பயிற்சி அல்ல சிம்மத்துக்கு. இது வாழ்க்கையை, சிம்மத்துடைய வாழ்க்கையை விளக்கி எடுக்கக்கூடிய ஒரு பயிற்சி. விளக்கினா நல்ல விதத்துல, அதாவது சிம்மம் அதிசார பயிற்சியாக வரக்கூடிய பன்னெண்டாம் இடத்துல நிறைய எனக்கு வந்து ஆன்சைட் ஆஃபர், எனக்கு அந்த இது வெளிநாடு இங்க போகணும், எக்ஸாம் எழுதுனேன், ஜி ஜிமேட் எழுதுனேன், ஐஎல்ஸ் எழுதுனேன் அப்படின்லாம் சொன்னாலும் அது எதுவுமே நடக்கலை பல வருஷமா. இந்த ஐம்பது நாள்ல அந்த MAGIC நடக்கும். ஆன்சைட்டாவது வெளிநாட்டுல போய் படிக்கணும், கல்யாணம் பண்ணிக்கணும், தங்கணும், அங்க வேலை பார்க்கணும், தொழில் பண்ணணும், எல்லாமே சாத்தியம் இந்த ஐம்பது நாள்ல. சிம்மத்துடைய நான்காம் வீடு சொல்லக்கூடிய விருச்சிகம், சிம்மத்துடைய ஆறாம் வீடு சொல்லக்கூடிய மகரம், சிம்மத்துடைய எட்டாம் வீடு சொல்லக்கூடிய மீனம். நாலு ஆறு எட்டு இந்த இடங்களை பார்க்கிறார். சிம்மத்துக்கும் குருவுக்கும் என்ன அப்படின்னு பார்த்தோம்னா அதை நம்ம புரிஞ்சிக்காம இந்த டாபிக் உள்ள போகவே முடியாது. சிம்மத்துக்கு குரு மிக உயரிய நண்பர், சூரியனுக்கு குரு மிக அதிநட்பு கிரகம். சிம்மத்துக்கு அஞ்சாம் இடத்துக்கு அதிபதி பூர்வ புண்ணியாதிபதி குரு, தனுசுக்கு அதிபதி. சிம்மத்துக்கும் தனுசுக்கும் அதனாலதான் ரொம்ப ஒத்து போகும். நிறைய சண்டை வரும், பிரிய மட்டும் முடியாது. சிம்மத்துக்கும் தனுசுக்கும் ரொம்ப ஒத்து போறதுக்கு காரணம் வந்து இதுதான். அது நண்பனா இருக்கட்டும், கணவனா இருக்கட்டும், மனைவியா இருக்கட்டும், காதலியா இருக்கட்டும், எதுவாக வேணா இருக்கட்டும். இந்த சிம்மத்தை பொறுத்த வரைக்கும் நிறைய ஸ்பெஷல் குவாலிட்டிஸ் இருக்கு. அதை தான் நான் சொன்னேன். ஒரு கட்டத்துக்கு மேல, ஒரு புள்ளிக்கு மேல இவங்களோட நேர்மை வந்து மற்றவங்களுக்கு புரியாது. ஆனா நேர்மையா இரு இருந்துகிட்டே இருப்பாங்க. ஒரு ஸ்டேஜுக்கு மேல இவங்களோட ஆப்சன்ஸ்ல தான் மற்றவங்களுக்கு இவங்க யாருங்கிற வேல்யூ வந்து தெரியும். எல்லாத்தையும் தோல்ல இழுத்துட்டு போட்டு செய்யறவங்க, மற்றவங்களுக்காக எதையும் செய்ய தயங்காதவங்க, இவங்களோட உண்மையான வேல்யூ, உங்களோட உண்மையான வேல்யூ உங்க சுத்தி இருக்கிறவங்களுக்கு நீங்க இல்லாத போதுதான் தெரியும். அதுக்காக நீங்க எதுவும் தவறானதெல்லாம் நடத்துறாதீங்க. சிம்மத்தை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு தன்னம்பிக்கைக்கு நீங்க தான் பேரு. மற்ற ராசிக்கே நீங்க தான் எடுத்து சொல்லணும். எவ்வளவு பிரச்சனை வந்தாலும் எப்படி வாழ்றதுங்கிற தத்துவத்தை நீங்க தான் எடுத்து சொல்லணும். அப்படிப்பட்ட நீங்க உங்களோட நான்காம் இடத்தை குரு பார்க்கும் போது இவ்வளவு வருஷமா சொத்து தகராறு, கோர்ட்ல கேஸ் நடக்குது, அது தீர்ந்து சொத்து உங்க பக்கம் வரும்.
வீடு வாசல் வாங்கணும், எனக்கு வண்டி வாங்கணும், வாகனம் வாங்கணும், உங்களுக்கு அதெல்லாம் நடக்கும். எனக்கு தாயாருடைய உடல் நலத்துல மிகப்பெரிய அளவுல முன்னேற்றங்கள். அதாவது சில தாயார்லாம் ரொம்ப உடம்பு முடியாம இருக்காங்கன்னு வச்சுக்கோங்க, அவங்கெல்லாம் ரெடியாகி வந்துருவாங்க. அதுதான் இதுல நடக்கக்கூடிய மாற்றங்கள். உங்களோட ஆறாம் இடத்தை பார்க்கக்கூடிய குரு பகவானால் எண்ணற்ற பயன்கள். எதிரிகள், ஆறாம் இடம் கடன், நோய், மறைமுக எதிரிகள்னு சொல்றோம். இந்த கடனை பத்தி பேசுவோம். இப்ப சிம்மத்துக்கு கடன் இல்லாத சிம்ம ராசி ஒருத்தர் இருக்காருன்னா வாய்ப்பே இல்லை. கடன் இல்லாதையும் இருக்க முடியாது, பிரச்சனை இல்லாதையும் இருக்க முடியாது, கவர்ச்சி இல்லாமையும் இருக்க முடியாது. சிம்மம்னா இது மூணு இருக்கும், கடன், கவலை, கவர்ச்சி. அப்போ இந்த மூணும் சரியாகக்கூடிய கடன், பொருளாதார பிரச்சனைகள். ஆறாம் இடத்தை பார்க்கக்கூடிய குரு கண்டிப்பா எப்பேற்பட்ட கடனை நீங்க வாங்கியிருந்தாலும் அந்த பொருளாதார நிலைமையில உங்களுக்கு மிகப்பெரிய மாற்றங்களை இந்த ஐம்பது நாளைக்குள்ள மாத்துவார், மாத்தி தருவார். அதே மாதிரி நோய்கள், சிம்மத்துக்கு வியாதி இல்லாத சிம்ம ராசிக்காரனை பார்க்கவே முடியாது. எங்கேயாவது ரேர், விதி விலக்குகள் விதியாகாது. பொதுவா சிம்மத்துக்கு தான் ஹெல்த் மேல கேரே இருக்காது, என்ன வேணாலும் பண்ணுவாங்க, அதை பத்தி சட்டையே பண்ண மாட்டாங்க. அவங்களுக்கு அவங்க எனக்கு என்ன வேணுமோ அதான் செய்யணும். அந்த சிம்மராசிக்கு வந்து இப்போ ஹெல்த் மேல கேர் இல்லாதனால அந்த ஹெல்த் ப்ராப்ளம்லாம் வந்திருக்கு. அந்த ஹெல்த் ப்ராப்ளம்ல மிகப்பெரிய அளவுல முன்னேற்றங்கள், இம்ப்ரூவ்மெண்ட்ஸ். முன்னாடி வந்து ஊசி போட்டாதான் சரியாகுங்கிறது மாத்திரை போடுற மாதிரி ஆயிடும். மாத்திரை போட்டாதான் சரியாகுங்கிறது மாத்திரை போடாமே பரவாயில்ல கொஞ்ச நாள் பார்ப்போங்கிற நிலைமைக்கு ஆயிடும். இது மாதிரி ஒரு உதாரணத்துக்கு. அதே மாதிரி மறைமுக எதிரிகள். இந்த மறைமுக எதிரிகள்னா டேஞ்சரஸ். நேர்ல வந்து நெஞ்சில குத்துறவன பரவாயில்லன்னு விட்டுட்டு போயிடலாம். பின்னாடி வந்து முதுகுல பேனாவால் எழுதுனா கூட அவன் டேஞ்சர்னு அர்த்தம். அப்போ சிம்மராசிக்கு மறைமுக எதிரிகள், நேர்முக எதிரிகளே அதிகம். உங்களுக்கு மறைமுக எதிரிகள் இருக்க மாட்டாங்களா? நீங்க எல்லா இடத்துலையும் போய் ஷோ காமிக்கிறீங்க, நான் தான் பெரிய ஆளு, எனக்கு இதெல்லாம் தெரியும் அப்படின்னு நினைக்கிறீங்க. இதை அமைதியா செய்யணும். நீங்க என்ன பண்றீங்க, பப்பர பேனம் செஞ்சிடுறீங்க. அப்ப அதை பாக்குறவன் சும்மா இருப்பானா, பின்னாடி குத்த பார்ப்பான். அந்த அளவுல சிம்மராசி இருக்கக்கூடிய அனைத்து மறைமுக எதிரிகளும் காலில் வந்து விழக்கூடிய அந்த நாட்கள் தான் இந்த ஐம்பது நாட்கள். அடுத்தபடியாக உங்களுடைய எட்டாம் வீடு. உங்களுடைய எட்டாம் வீட்டை வந்து குரு பார்க்கிறாருன்னா, அதுவும் உச்சம் பெற்ற குரு பார்க்கிறாருன்னா, இதை விட என்ன சார் நன்மை வேணும்? விபரீத ராஜயோக நன்மை. இந்த எட்டாம் இடம்ங்கிறது சாதாரண விஷயம் இல்லை. எல்லா விதமான தோஷங்களையும் போக்கக்கூடிய குரு பார்வை எட்டாம் இடத்து மேல விழுது. உங்களுக்கு இது நாள் வரை, இந்த ஆண்டுகள் வரை எத்தனை கஷ்டங்கள் இருந்திருக்கலாம். இந்த எட்டு மேல குரு பார்வையை விழுந்த உடனே அத்தனை கஷ்டங்களும் மாயமா மறையும். இதுல இன்னொரு சூட்சமும் இருக்கு. குரு பகவான் அந்த இடத்துக்கே அதிபதி, அவர் மீனத்துக்கே அதிபதி, அந்த இடத்தையே அவர் பார்க்கிறார். அதனால உங்களுக்கு ராஜயோகம் அக்டோபர் எயிட்டீன்ல இருந்து டிசம்பர் தேர்டுக்குள்ள வர்றது நிச்சயம் தான். ராஜயோகம்னு சில பேர் யோசிப்பாங்க, எனக்கு ஐநூறு கோடி வந்துடும். அது இல்ல ராஜயோகம். பிரச்சனைகள் தீர்ந்து நல்ல வழி பிறக்கும், அதுதான் ராஜயோகம். அந்த நல்ல வழி பிடிச்சுக்கிட்டீங்கன்னா முன்னேறி மேல போகலாம், உண்மையிலேயே ராஜா ஆகலாம். அதுதான் எப்பவுமே முயற்சினால மட்டும்தான் எல்லாம் முடியும். வெறும் குருட்டு நம்பிக்கையால எதையுமே சாதிக்க முடியாது. இன்னைக்கு இருக்கிற வேகமான வாழ்க்கை சூழல்ல சிம்மராசி அன்பர்களுக்கு நிறைய பிரச்சனைகள் இருக்கு. எது மேலேயும் அளவுக்கு அதிகமா ஒரு அட்டாச்மெண்ட், எது மேலேயும் அளவுக்கு அதிகமா ஒரு ஈர்ப்பு, அன்பு இதெல்லாம் வச்சீங்கன்னா பாதிக்கப்பட போறது நீங்க தான், யாருமே கிடையாது. சிம்மம் கண்டிப்பா இந்த ஐம்பது நாள்ல நீங்க தான் ராஜான்னு உணருவீங்க. அந்த மாதிரி சம்பவங்கள் நடக்கும். பரிகாரம்னு எடுத்தோம்னா நீங்க செய்ய வேண்டியது ஒண்ணுதான். குரு பகவானுடைய காயத்ரி மந்திரம் தினமும் சொல்லலாம் பதினோரு தடவை. இன்னொரு தடவை ஆபத் சகாயேஸ்வரர்னு கும்பகோணம் பக்கத்துல இருக்கக்கூடிய குரு ஸ்தலத்துக்கு போயிட்டு வரலாம். அது புதன்கிழமை ராத்திரி தங்கி வியாழக்கிழமை அவருக்கு அபிஷேகம் பண்ணி அவருக்கு மஞ்சள் நிறத்துல ஆடை செலுத்தி வருவது ரொம்ப நல்லது. போக முடியாதவங்க உங்க வீட்டுக்கு பக்கத்துல இருக்கக்கூடிய கோவில்ல போய் அபிஷேகம் செய்து அந்த நவகிரகத்துல இருக்கக்கூடிய குரு பகவானை வேண்டி பிரார்த்தனை பண்ணிட்டு இந்த காயத்ரி மந்திரத்தை சொல்லும் போது எல்லா குறைகளும் அகலும். எந்தவித பயமும் தேவையில்லை. சிம்மம் ஜெயித்தே தீரும். இந்த எபிசோடு உங்களுக்கு பிடிச்சிருக்கும். அதுக்கு முன்னாடி என்னன்னா, இது பொது பலன்கள். உங்க ஜாதகத்துல தனிப்பட்ட உங்க ஜாதகத்துல ஏதாவது பிரச்சனைகள் இருக்குன்னா அதை உங்க ஜாதகம் பார்த்தா தான் தெரியும். உங்க ஜாதகத்துல நீங்க ஏதாவது ப்ராப்ளம் இருக்கு, உங்க வாழ்க்கையில வந்து சில பிரச்சனைகள், குடும்ப பிரச்சனைகள் இருக்கு, இல்ல கல்யாணத்துல பிரச்சனை இருக்கு, காதல் பிரச்சனை இருக்கு, வேலை தொழில பிரச்சனை இருக்குன்னா கீழே கொடுக்குள்ள வாட்ஸ்அப் நம்பர்ல சிம்மராசி நண்பர்கள் எங்களை தொடர்பு கொள்ளும் போது உங்களுக்கான பலனை நானே பார்த்து ஆன்லைன் அப்பாயின்மெண்ட் கொடுத்து துல்லியமான தீர்வை நானே பார்த்து சொல்லுவேன். நம்பிக்கையோட வாங்க, நாளை நமதே. இந்த எபிசோடு உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நம்புறேன். மறுபடி வேறொரு சந்தர்ப்பத்தில் உங்களை எல்லாம் சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் Subash balakrishnan. நன்றி, வணக்கம், வாழ்க வளமுடன்.